வெல்க வெல்க வெல்கவே.
சிவ செங்கோல் வெல்கவே.
சிவ செங்கோல் வெல்கவே.
நந்தி தேவர் வெல்கவே.
நந்தி தேவர் வெல்க.
அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவை பெற்று தாம்
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் வேட்பாளராக போட்டியிடுகிறார். கடந்த சில தினங்களாகவே நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வரக்கூடிய அவர் இன்று திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். கோபிசெட்டிப்பாளையம் தொகுதிக்கு உட்பட்ட எலத்தூர் பகுதியில் வாக்கு சேகரிக்க சென்ற அவரை இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் வரவேற்று வீர செங்கோலை அவருக்கு நினைவு பரிசாக வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து எலத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தத்திற்கு ஆதரவாக இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்காக பாஜக வேட்பாளர் அளித்துள்ள நூறு வாக்குறுதிகளை பொதுமக்களிடையே எடுத்துக் கூறி மீண்டும் மத்தியில் பிரதமராக மோடி வருகின்ற பொழுது அவருடன் நேரடி தொடர்பில் இருக்கின்ற ஏ பி முருகானந்தம் நமது தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பட்சத்தில் தேவையான உதவிகளை விரைந்து பெற்றுத்தர முடியும் என பொதுமக்களிடம் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
அமைச்சராக வரணும். அதுதான் இப்ப.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.